செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சரயு நமது தேசிய கொடியினை ஏற்றி வைத்து காவல்துறையினர்களின் அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார். இதில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சுதந்திர இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்கள் கொடிக்கம்பத்தில் நமது தேசிய கொடியான மூவர்ண கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினர். பின்னர் காவல்துறையினர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஆட்சியர் திருமதி கே எம் சரயு அவர்கள் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோர் கூட்டாக ஏற்றுக்கொண்டார். பின்னர் நாட்டில் அமைதியையும் சமாதானம் மேலோங்கிடும் வகையில் புறா மற்றும் வண்ண பலூன்களையும் வானுயர நோக்கி பறக்கவிட்டனர். இதனைத் தொடர்ந்து சுதந்திர போராட்டத்திற்காக தன்னை அர்ப்பணித்த தியாகிகளின் வாரிசுதாரர்களை ஆட்சியர் சரயு பொன்னாடை போர்த்தி கௌரவித்து மாவட்ட சிறப்பு மாவட்டத்தில் சிறப்பாக காவல் பணியினை மேற்கொண்ட காவல் துறையினர்களுக்கு பதக்கங்களையும் வழங்கி சிறந்த முறையில் அரசு பணிகளில் மேற்கொண்டு அரசு அலுவலர்களின் செயலை பாராட்டி ஆட்சியர் சான்றிதழ்களையும் வழங்கி நலிவுற்ற நாற்பத்தி ரெண்டு பணியாளர்களுக்கு ரூபாய் நான்கு புள்ளி ஐந்து லட்சத்து கோடியே இருபத்தி மூன்று லட்சத்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் வழங்கினார். இதனை தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. சுதந்திர இந்த சுதந்திர தின விழாவில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் பொதுமக்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.